வணக்கம் நண்பர்களே. அரண்மனை என்றாலே அழகும் ஆடம்பரமும் நினைவுக்கு வரும் இல்லையா? ஆனால் இந்தியாவின் பெருமையை பேசும் மைசூர் அரண்மனைக்கு பின்னால் இருக்கும் வரலாறு இன்னும் அதிசயமானது. இன்று நாம் பார்க்கப் போகிறது சாம்ராஜ்யத்தின் பெருமையைச் சொல்லும் மைசூர் அரண்மனையின் வரலாறு. கர்நாடகத்தின் இதயத்தில் பிரம்மாண்டமாக திகழும் மைசூர் அரண்மனை இந்தியாவின் பெருமையை வெளிப்படுத்தும் அழகிய சின்னம். அழகும் ஆட்சியும் மரபும் கலையும் ஒன்றாக கலந்திருக்கும் இந்த அரண்மனை இன்று உலகம் முழுவதும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மிகப்பெரிய நினைவுச் சின்னமாக உள்ளது. இன்று நம்ம வீடியோவில் மைசூர் அரண்மனையின் ஆச்சரியமான வரலாறு, கட்டிடக்கலை, அரச மரபு மற்றும் அதன் மர்மங்களையெல்லாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். பழமையான மைசூர் கோட்டைக்குள் முதன் முதலாக கட்டப்பட்ட அரண்மனை 14, 19ஆம் நூற்றாண்டுகளில் பல முறை கட்டப்பட்ட அழித்து பெற்றது. இதற்கு முன் பல கட்டமுறை மரக் கட்டிட கட்டமைப்புகள் இருந்தன. 1897 அல்லது 1896-97 இடைப்பட்ட காலத்தில் அரச குடும்பத்தின் திருமண விழாவில் பழைய மர போலியாரமான ஓல்டு பேலஸ் தீப்பிடித்து நாசமானது. இதை கோவிலுக்கு உகந்த புதிய கடுமையான கட்டுமானமாக மாற்ற தீர்மானிக்கப்பட்டது. புதிய அரண்மனை திட்டம் 1897இல் துவங்கி இங்கிலாந்து வடிவமைப்பாளர் ஹென்றி இர்வின் மூலம் வடிவமைக்கப்பட்டு 1912ஆம் ஆண்டில் பெரும்பாலும் முடிக்கப்பட்டது. இதுவே இன்றைய அம்பா விஸ்வாஸ் அல்லது மைசூர் பேலஸ் ஆகும். கட்டுமான செலவு மற்றும் நிர்வாகம் அரச குடும்பம் மற்றும் குயிலகம் இணைந்து செய்தது. கட்டிடக்கலை மிக்ஸ் ஆகிய மரபுகள். மொத்த கட்டுமான ஸ்டைல் இண்டோ சாராசினிக். இந்து, முஸ்லிம், ராஜ்புட் மற்றும் ஐரோப்பிய கட்டிடக் குறைகளை இணைத்து உருவாக்கப்பட்டதாகும். இதன் காரணமாக மிக நிலையான கோபுரங்கள், அரந்த நுழைவு கணைகள், மாடுகளின் கலந்த தோற்றம், முருகு போன்ற அடர்த்தியான அலங்காரம் காணப்படுகிறது. 3 மாடிகள், பரப்பளவும் குடியமைப்பும் பெரியவையாகும். சதுரத்துக்கு 4 முனைகளில் சிறப்பான கோபுரங்களும் மற்றும் தங்கம் போன்ற அலங்காரத்தோடு கூடிய கூரைகளும் உள்ளன. மேலும் முன்புறத்தின் திரைமுகம் சுவர் ஓவியங்கள், மாதிரிகள் மற்றும் செம்மண் அல்லது கல்லணைகள் இணைந்து உள்ளது. முக்கிய இடங்கள்: தர்பார் ஹால், பொது தர்பார் அல்லது கல்யாண மண்டபா. அரசர்கள், மக்கள், பணியார்கள் முன்னிலையில் தீர்ப்பாற்றல், சான்று, பலவகை நிகழ்ச்சிகள் நடந்த இடம். வணக்க பெரும் சுவர்கள், மாடிக் கட்டமைப்பு மற்றும் பிரம்மாண்ட சிலைகள் உள்ளன. அம்பிலாஸ் ஹால் அல்லது கிராண்ட் ஸ்டேர்கேஸ். உள்ளே புகுந்தவுடன் பார்வையை ஈர்க்கும் மாடிப்படியும் மேலே செல்வாக்கான ஓவியங்களும் கண்ணாடி வேலைகளும் கூர்மையான அலங்காரங்களும் இங்கே உள்ளன. கொம்பே தொட்டி, டால் பாவிலியன், எக்ஸிபிஷன் ரூம்ஸ், பட்டுப் புடவைகள், ராஜமரபின் ஆடைகள், ராஜ வாகனங்கள் மற்றும் பல அருங்காட்சியக பொருட்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
தமிழ் தேசிய கலாச்சாரம், வோடேயார் வம்சத்தின் பங்கு. வோடேயார் வம்சம் மைசூர் நகரத்துக்கும் கர்நாடக கலாச்சாரத்திற்கும் நீண்ட காலமாக தலைமை தாங்கியது. அவர்கள் கல்வி, கலை, இசை மற்றும் சமுதாய வளர்ச்சிக்கு அதிக கவனம் செலுத்தினர். பல கல்வி நிறுவனங்கள், கலாச்சார ஆதரவு திட்டங்கள் இவையிலே தொடங்கப்பட்டன. மறைப்பு திருவிழாக்களில் மிக முக்கியமானது மைசூர் தசரா. இதன்போது அரண்மனை முழுக்கவே ராஜமரபு சிறப்புகளுடன் ஒளிர்க்கப்படுவதும், ராஜகுடும்பத்தின் ஸ்டேஜ் நிகழ்ச்சிகள், ஏனைய நெறிமுறை நடவடிக்கைகள் நடைபெறுவதும் நடைபெறும். தசரா ஒளிப்பூசல். தசரா காலப்பகுதியில் மற்றும் சில குறிப்பிட்ட நாட்களில் மைசூர் அரண்மனை சுமார் 97,000 முதல் 1 லட்சம் வரை விளக்குகள் கொண்டு ஒளிர்க்கப்படுகிறது. இது உலக புகழ்பெற்ற முக்கிய இடங்களுக்கான காட்சியாகும். ஒளிப்பயிற்சி, லைட்டிங் பராமரிப்பு மற்றும் மின்னணு மாற்றங்கள் தற்போது தொடர்ச்சியாக மேம்படுத்தப்படுகிறது. கட்டுமான தொழில்நுட்பம், பொருட்கள் மற்றும் புள்ளி விவரங்கள். கட்டுமான சுமை பழைய மர பாரம்பரியத்தை பின்பற்றி வந்தது. ஆனால் புதிய கட்டிடம் கல்லும் செங்கரியும் கலவையில் செய்யப்பட்டு நீடித்த கட்டுமானமாக வடிவமைக்கப்பட்டது. கட்டுமான பணிக்கான பொறுப்பேற்பு Henry Irwin architect, E. W. Fritchley போன்ற தொழில்நுட்ப ஆலோசகர்களும் மைசூர் அரசு மற்றும் பேலஸ் நிர்வாகத்தின் என்ஜினியர்களும் ஒத்துழைத்தனர். கட்டுமான செலவு ரூபாய் 41.47 லட்சம் அந்த கால மதிப்பில் குறிப்பிடத்தக்கது. அருங்காட்சியகம், பேலஸ் மியூசியம். அரண்மனையின் சில பிரிவுகள் பொதுமக்களுக்கு திறந்துள்ளது. இதில் ராஜ வாகனங்கள், ஹவுதாஸ் பால்கிகள், நகைகள், ஆடைகள், பரிசுப் பொருட்கள், ஆயுதங்கள், ஓவியங்கள் போன்ற தொலைநோக்கி காட்சிகள் இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் வழங்கும் வரலாற்று செய்தி மிக முக்கியம். போரியல் நினைவுகள், அரச பரிபாலனத்தின் உபகரணங்கள், கலாச்சார சாட்சி இவை அனைத்தும் இங்கு சேமிக்கப்படுகின்றன. பாதுகாப்பு, பராமரிப்பு மற்றும் சமீபத்திய மேம்பாடுகள். ஒளிச்சாமர்ச்சி மற்றும் விளக்கு பயன்படுத்துதல். பின்னாலேயே பழைய பிடிவாதமான இங்லேகளின் பாதிப்பு உட பழுதெடுத்த விளக்குகளை மாற்றும் பணிகள் நடைபெற்றுள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் சில ஆயுத பலவீனங்கள் மற்றும் மின்னணு மினுக்கள் மாற்றங்கள் செய்துள்ளன. இதன் காரணமாக ஒளிப்பூசல் மற்றும் தசரா ஒளி நிகழ்வின் பாதுகாப்பு மேல்நிலைப்படுத்தப்படுகிறது. மைசூர் அரண்மனையின் பண்பாடு, அரசு பெருமை மற்றும் நீண்டகால தாக்கம். மைசூர் அரண்மனை என்பது ஒரு கட்டிட பயன் திறன் செய்தி மட்டுமல்ல, அது பணிந்த கிராமிய சமுதாய கலாச்சார மற்றும் அரசியல் வரலாற்றின் சான்று. வோடேயார் குடும்பத்தின் கலை ஆதரவு, கலைஞர்கள், இசை மற்றும் சமுதாய வளர்ச்சி இங்கே ஆரம்பமான பல நிகழ்ச்சிகளால் மாநிலத்தின் கலாச்சார அடையாளமாக மாறியது. சில சுவாரஸ்ய குறிப்புகள் அல்லது லெஜெண்ட்ஸ். மைசூர் அரண்மனை நகரம் என குறிப்பிடப்படுவது வெகுஜனமாக பிரசித்தி. மைசூர் நகரத்தில் பல அரண்மனைகளை கொண்டிருந்தாலும் இங்கே இருக்கும் அம்பாவிலாஸ் தான் முதன்மையானது. கிராமிய புராண கதைகள், மக்களுக்கு பரம்பரை யாரும் சொன்ன வரலாறு, இவையெல்லாம் வரலாற்று ஆதாரமாக எல்லாம் இல்லை, ஆனால் நகரத்தின் கலாச்சார சம்பவத்தை விளக்குகின்றன. இன்றும் மைசூர் நகரம் அதன் அரச மரபை, கலையை, அழகை உயிரோடு காப்பாற்றி நிற்கிறது. இது ஒரு நகரம் அல்ல, இந்தியாவின் பெருமையை சொல்லும் ஒரு பாரம்பரிய காவியம். அடுத்த வரலாற்றுக் கதையை எந்த நகரம் பற்றி கேட்க விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வரலாற்று தகவல்களை மேலும் அறிய விரும்புறீங்களா? அப்படியானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான வரலாற்றை காணலாம்.